உயிர்மெய் காற்றுக்கலை ஹடயோக பிரதீபிகாவிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட உடம்பின் தன்னிச்சையான செயல்களை பாதிக்காத மூச்சு பயிற்சிகள். மூச்சிலிருந்து சுவாசத்திற்கு ஒரு முழுமையான யோக மூச்சு பயிற்சி. மூச்சு என்றால் என்ன? சுவாசம் என்றால் என்ன? மூச்சு என்றால் நுரையீரலுக்குள் வாயு பரிமாற்றமே மூச்சாகும். சுவாசம் என்பது உடல் முழுவதும் இருக்கக்கூடிய செல்களில் ஏற்படக்கூடிய வாயு பரிமாற்றமே சுவாசமாகும். ஆங்கிலத்தில் இதை வந்து ஃப்ரம் பிரீத்திங் டு ரெஸ்பிரேஷன் சொல்லுவாங்க. நாம் சரியாக மூச்சு விடுகிறோமா? மூச்சிலிருந்து சுவாசம் நிகழ்கிறதா? மூச்சை மட்டுமே சீர் செய்வதன் மூலம் உடம்பில் பல விஷயங்களை நிகழ்த்தலாம். இந்த அனுபவ அறிவை பெறுவதற்கு திரு வேதாஜி அவர்களின் உயிர்மை காற்றுக்கலை நடைபெறும் நாள் இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை. நேரடியான ஒரு நாள் அனுபவ பயிற்சி. நேரடி வகுப்பை தொடர்ந்து செவ்வாய் முதல் காலையோ அல்லது மாலை, அதாவது காலை ஐந்து முப்பது முதல் ஆறு முப்பது வரையும் மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை ஏதேனும் ஒரு நேரம் உங்கள் பயிற்சியை விடாமல் செய்வதற்கு இருபத்தோரு நாள் ஜூம் மூலம் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. நடைபெறும் இடம் பெசன்ட் லாட்ஜ், ஹால்-A, பழைய பேருந்து நிலையம் அருகில், தஞ்சாவூர் ஒன்று. பதிவு மற்றும் தொடர்பிற்கு காலை ஒன்பது மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை double eight seven zero three eight triple two six எட்டு எட்டு ஏழு பூஜ்ஜியம் மூன்று எட்டு இரண்டு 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 ஆறு. வகுப்பு கட்டணம் ஆயிரம் ரூபாய். வகுப்பில் கலந்து கொண்டு நேரடி அனுபவம் பெற்று மூச்சின் புதிய பரிமாணத்தை உணர உங்களை அழைக்கிறோம். Gpay மேற்கூறிய எண்ணிற்கு செய்துவிட்டு அதே எண்ணில் வாட்ஸ்அப்பில் பகிர்ந்தால் உங்களது பதிவு உறுதி செய்யப்பட்டு குறுஞ்செய்தி அனுப்பப்படும். இப்பயிற்சிக்கான கையேடு மற்றும் காலை தேநீர், மாலை தேநீர், மதிய உணவு பயிற்றுவிக்கும் இடத்தில் கொடுக்கப்படும். இப்பயிற்சி முறையை தொடர்ந்து செய்து வந்தால் உடல் உயிர் இயக்கம் மேம்படுத்தப்படும்.